Hi friends, welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி மல்லிகைப்பூ எப்படி உருட்டி கட்டுறது மாலை மாதிரி அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் நல்லா பெரிய பெரிய மல்லிகைப்பூவாக கிடைக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய மல்லிகைப்பூவாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி காம்பு நல்லா நீளமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக கட்டி பழக முடியும். நான் பூ வாங்குறப்போ எக்ஸ்ட்ராவாக நூல் கொடுத்தாங்க. உங்களுக்கு நூல் கொடுக்கல அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நூல் எடுத்துக்கோங்க. இந்த நூலை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு வச்சுக்கோங்க. இல்லை பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் வந்து நூல் ஃபுல்லுமே போட்டு வச்சுட்டு நம்ம இழுத்து இழுத்து கட்டுற மாதிரி இருந்தாலுமே ஓகே தான். இந்த மாதிரி தண்ணியில் நனைச்ச பிறகு நம்மளோட நடு விரல் அளவுக்கு வந்து நூலை வந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட்டுறதுக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. மூணு விரலை வச்சு அந்த நூலை வந்து பிடிச்சிக்கிட்டு அந்த எட்ஜில் இருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் பூ கட்டுறதுக்கு. நல்லா பெரிய பூவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டிஃபாக நிற்கும். அதனால் மேலே பார்த்து ஒரு பூ வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கடுத்து அதே மாதிரி பெரிய பூவாக எடுத்து கீழே பார்த்து ஒரு பூ வச்சுக்கோங்க. கீழே நாம் வைக்கிற பூவோட காம்புமே நல்லா நீளமாக இருக்கணும். இந்த மாதிரி கீழே பார்த்து வச்சுட்டு ரெண்டு பூவுக்குமே நடுவில் கரெக்டாக சென்டரில் வந்து நூல் வந்து எடுத்துக்கோங்க. நூலை எடுத்து கீழே பார்த்து ஒரு ரோல் பண்ணிவிட்டு நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் லைட்டாக உங்கள் உங்களுக்கு தெரியும்ல, அந்த அளவுக்கு நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ரைட் ஹேண்டில் இருக்கிற நூலை வந்து எக்ஸ் மாதிரி கொண்டுட்டு வாங்க. நான் கை கட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துக்குள்ளே நம்ம அந்த பூ வந்து வரணும். அந்த ரவுண்ட்குள்ளே வந்துட்டு நமக்கு வந்து வரணும். வந்த பிறகு லைட்டாக பிடிச்சி இந்த பக்கம் இழுத்தீங்கன்னா அழகாக நாட் வந்து விழுந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க, பூ கட்டாக சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக டைட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த பூவையும் நான் கட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பெரிய காம்பு இருக்க மாதிரியே பார்த்து வச்சுக்கோங்க. கீழேயுமே அதே மாதிரி பெரிய காம்பு இருக்கிற மாதிரி பூவை எடுத்து வச்சுக்கோங்க. பூவுக்கு நடுவில் வந்து அந்த நூல் வந்து வரணும். அதே மாதிரி கீழே கூடி ஒரு சுற்று சுற்றிட்டு நம்மளோட ரைட் ஹேண்டோட கட்டை விரலை வச்சு அப்படியே அப்படியே ஒரு உருட்டு உருட்டி விடுங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாம் வந்து ஒரு நாட் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி மெதுவாக பிடிச்சி இழுத்துக்கோங்க. பிகினர்ஸாக பழகுறவங்க ரொம்ப பொறுமையாக கட்டி பழகுங்க. அப்போ தான் ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு ஸ்பீட் வந்து வந்துடும். இனிமேல் தான் நீங்கள் மல்லிகைப்பூ உருட்டி கட்டி பழக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நான் லாஸ்ட்டில் தான் சொல்லியிருப்பேன், நாலஞ்சு ஜோடி நம்ம வச்சு கட்டின பிறகு தான் அந்த ட்ரிக் வந்து பண்ண முடியும். அதுக்காக தான். ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஜோடி வந்து நீங்கள் வச்சு கட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கட்டிக்கிறேன்.
நூலில் ஈரம் வந்து காயாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் காஞ்சிருச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தொட்டு ஈரமாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் மொட்டை கட்டுறப்போ மலராமல் அழகாக இருக்கும். அதுக்காக தான் வேகமாக வந்து மலராது. சில பேரோட கைக்கு வந்து வேகமாக மலர்ந்துருன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் தண்ணி தொட்டு கட்டுறது. இப்போ தான் அந்த ட்ரிக் வந்து நான் சொல்ல போகிறேன். கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு ஒரு வாட்டி கையில் இருக்கிற அந்த பூ வந்து சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு திரும்ப ஒரு நாலு பூ வச்சு கட்டுங்க. திரும்ப சுற்றி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா பூ வந்து நல்லா மாலை மாதிரி அழகாக இருக்கும். நான் சொன்ன இந்த ட்ரிக்கை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக கட்டிடலாம். ரெண்டு நாள் ஒரு மாதிரி இருக்கும். அடுத்து நீங்கள் கட்டி கட்டி பழகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வேகமாகவே கட்டிடலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். கட்டினதை கேப்பே இல்லாமல் அழகாக இருக்கும். நம்ம பூக்கடையில் வாங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கேப்புமே இல்லை பார்த்தீங்களா? டைட்டாக இருக்கும் நல்லா. நம்ம தலையில் வச்சுட்டு போனால் அழகாக இருக்கும். எக்ஸஸாக இருக்கிற நூலை வந்து கட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.